வாழ்க அன்புடன், வளர்க நன்றி உணர்வுடன். மணிவண்ணன், பிரபஞ்ச சக்தி, the laws of the spirit world, ஆன்ம உலகின் விதிகள் என்ற புத்தகத்தினுடைய கரு கருத்தாக்கத்தை தொடர்ந்து நாம் பார்த்துட்ருக்குறோம். இன்றைக்கி இந்த வீடியோவை இப்போ தான் முதல் முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா நீங்கள் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பெல் ஐக்கான் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. ஏன்னா தொடர்ந்து நிறைய செய்திகள் உங்களோட நம்ம பகிர்ந்துக்க போகிறோம். அதுக்காக உங்களுக்கு தனியாக ஒரு நோட்டிஃபிகேஷன் வர்றதுக்கு அதை கிளிக் பண்ணிக்கோங்க. உங்களுடைய நண்பர்கள், உறவினர்கள் எல்லாருக்கும் இதை கொஞ்சம் அப்படியே நீங்கள் ஃபார்வர்ட் பண்ணிங்க அப்படின்னா அவங்களும் இதை தெரிஞ்சுக்குவாங்க. அவங்களுக்கும் அவங்களுடைய வாழ்க்கையில் ஒரு மகிழ்ச்சி கிடைப்பதற்கு நிச்சயமாக உதவியாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறோம். வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளே நம்ம போகலாம். இன்றைக்கி பார்த்தீங்க அப்படின்னா பிஸ்பி மற்றும் ரத்து அவங்க அந்த ஆன்ம உலகின் இடத்துல இருந்துட்டு அவங்கள்ட்ட கேள்வி கேட்குறாங்க இல்லையா, அந்த கேள்விக்கான பதில்களை சொல்லிகிட்ருக்காங்க. அடுத்ததாக என்ன கேள்வி அப்படி பார்த்தீங்கன்னா, புவி உலக ஆன்மா ஒருவருடைய ஆவி உலக ஜோடியால் அவருடைய வழிகாட்டும் ஆன்மாவாக செயல்பட முடியுமா அப்படின்னு கேட்குறாங்க. முடியும், ஆனால் அது ரொம்ப மிகவும் அரிதாகவே நிகழ்கிறது அப்படின்னு சொல்லி அதுக்கான பதிலை முடிச்சிருக்காங்க. அடுத்ததாக ஒரு இரட்டை ஆன்மா என்றால் என்ன, இரட்டை ஆன்மாவும் ஆன்ம துணையும் ஒன்றா அப்படின்னு கேட்டிருக்காங்க. அடுத்த கேள்வியாக என்ன கேட்டிருக்காங்கன்னா, ஒரு இரட்டை ஆன்மா என்றால் என்ன, இரட்டை ஆன்மாவும் ஆன்ம துணையும் ஒன்றா அப்படின்னு சொல்லி இந்த கேள்வியை முதலே பார்த்துருந்தோம். அதாவது இந்த கேள்விக்கு என்ன பதில் சொல்லியிருக்காங்கன்னா, இந்த பிரபஞ்சத்தில், அதாவது இந்த பிரபஞ்சம் அப்படிங்கிறத நம்ம ஏற்கனவே பார்த்துருக்குறோம், மூன்றாவது பிரபஞ்சம் அப்படின்னு. ஒவ்வொரு ஆன்மாவும் உண்மையிலேயே என்ன சொல்கிறாங்க அப்படின்னா ஒரு ஆன்மாவினுடைய பாதிங்கிறாங்க. அதாவது இந்த ஆன்மாக்கள் எப்படி அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ ஒரு ஆன்மா இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், அந்த ஆன்மா வந்து பாதி ஆன்மா தான் இது. இதோட இன்னொரு பாதி என்ன பண்ணுது அப்படின்னு கேட்டிங்கன்னா, அது வந்து இப்போ வந்து நாலாவது தளத்தின் ஐந்தாவது நிலையில் ஒரு ஆன்மாவிலிருந்து தன்னுடைய பயணத்தை துவங்குறப்ப ஒரு ஆண் ஆன்மாவாகவும் ஒரு பெண் ஆன்மாவாகவும் ரெண்டாக பிரியுது அப்படிங்கிறாங்க. அதாவது நான்காவது தளத்தில் இருந்து நான்காவது தளத்தில் இருக்கக்கூடிய ஐந்தாவது நிலை இருக்கு இல்லையா, அதில் தான் அந்த ஒரு ஆன்மா ரெண்டாக பிரியுதான். ஒன்று ஆணாகவும் இன்னொன்று பெண் ஆன்மாவாகவும். இந்த ரெண்டு ஆன்மாக்களும் ஏழாவது தளத்தினுடைய ஒன்பதாவது நிலையில தான் மீண்டும் ஒன்றிணைந்து ஒரு முழு ஆன்மாவாக உருவெடுக்குது. இந்த ஆன்மாக்கள் இரட்டை ஆன்மாக்கள் அப்படின்னு சொல்லி இதை அழைக்கிறாங்க. இது பல்வேறு பிறவிகளின் வழியாக இந்த இரண்டு ஆன்மாக்களும் சில சமயங்களில் ஆணாகவும் சில சமயங்களில் பெண்ணாகவும் இந்த பூமியில் வந்து பயிற்சிகளை முடித்துவிட்டு தங்கள் கர்ம வினைகளை தீர்த்த பிறகு தான் அது நிகழ்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ஏழாவது தளத்தினுடைய ஒன்பதாவது நிலையில் மீண்டும் ஒரே ஆன்மாவாக அவர்களால் ஒன்று சேர முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க.
ஏழாவது தளத்தினுடைய ஒன்பதாவது நிலை அடையிறப்ப நீங்கள் உங்கள் துணை ஆன்மாவை ஒன்று சேர்வதற்கு சற்று முன்பாக நீங்கள் முதலில் இருந்தபடி ஆண் ஆன்மாவாகவும் பெண் ஆன்மாவாகவும் ஆகி அதுக்கு பிறகு அடுத்த பிரபஞ்சத்துக்கு நீங்கள் போகிறீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் பூமியில் நீங்கள் ஆன்ம துணை என்று அழைக்கின்ற ஒரு ஆன்மாவிடமிருந்து உங்களுடைய இரட்டை ஆன்மா முற்றிலுமே வேறுபட்டிருக்கிறாரு அப்படின்னு சொல்கிறாங்க. உங்களுக்கு மிக நெருக்கமான ஒருத்தரை சொல்லும்போது கூட நம்ம என்ன சொல்லுவோம்னா ஆன்ம துணை அப்படின்னு சொல்லுவோம், நீங்கள் பயன்படுத்துவோம். அந்த நபர் உங்களுடைய ஜோடி ஆன்மாவாக இருக்கணுங்கிற அவசியம் இல்லை. முந்தைய பல பிறவிகளில் உங்களோடு தொடர்பு பட்டிருந்த ஒரு குழு ஆன்மாவாக இருக்கலாம். அதாவது கடவுள் என்ன பண்ணுறாரு அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரே நேரத்தில் ஒரு குறிப்பிட்ட எண்ணிக்கையிலான ஆன்மாக்களை படைத்தார். இந்த ஆன்மாக்கள் ஒருவர் மீது ஒருவர் என்ன பண்ணுவாங்கன்னா பரஸ்பரமாக அன்பின் காரணமாக பூமியில் ஒரே குழுவில் பல பிறவிகள் எடுக்கிறாங்க. ஆன்மீக ரீதியாக உயர்வதற்கும் ஒரு சிறந்த வாழ்க்கை வாழ்கிறதுக்கும் பரஸ்பரம் ஒருத்தர் ஒருத்தர் இவங்க உதவி செஞ்சுக்குவாங்க. இவங்க ஒரே குழுவாக பிறவி எடுக்கிறாங்க. இந்த ஆன்மாக்கள் குழு ஆன்மாக்கள் அப்படின்னு சொல்லி அழைக்கிறாங்க. சில சமயங்களில் நீங்கள் ஒருபோதும் சந்தித்திராத ஒருவரோடு ஒரு நெருக்கத்தை நீங்கள் உணர்றீங்க அப்படின்னா அந்த நபர் வந்து உங்கள் குழு ஆன்மாவாக இருப்பதற்கு அது காரணமாக இருக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது நம்ம இப்போ சில பேர் பார்ப்போம் இல்லையா, பார்த்தோன்னே அவங்கள ரொம்ப நமக்கு பிடிச்சி போகும், அவங்களோட நான் ரொம்ப நெருக்கமாக இருப்போம், அவங்களும் நமக்கு அதே மாதிரி நெருக்கமாக இருந்து ரெண்டு பேருமே உதவி செஞ்சுக்குவாங்க இல்லையா. இந்த மாதிரி எப்படி திடீர்னு ஒருத்தர் மேலே அந்த நெருக்கம் ஏற்படுது அப்படின்னா அவங்க ஏற்கனவே உங்கள் கூடயே பிறந்த ஒரு குழு ஆன்மாவாக இருக்கலாம். அதனால தான் அந்த மாதிரி உங்களுக்கு தோணுது. இது யாருன்னா இருக்கலாம், உங்களுடைய பெற்றோராக இருக்கலாம், அல்லது உங்களுடைய குழந்தைகளாக இருக்கலாம், அல்லது உங்கள் அண்டை வீட்டுக்காரராக இருக்கலாம், இல்லை உங்களுடைய நண்பர்களாக கூட அது இருக்கலாம். ஒரு நபருக்கு ஒரே ஒரு ஜோடி ஆன்மா மட்டும்தான் இருக்க முடியும். ஆனால் பல ஆன்ம துணைகளோ அல்லது குழு ஆன்மாக்களோ இருக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நீங்கள் ஒரு ஜோடி ஆன்மாவை சந்திக்கிறப்ப அது ஒரு பிரே ஒரு அது வந்து ஒரு ரொம்ப தனி சிறப்பான பிணைப்பாக இருக்கும். இரண்டு ஆன்மாக்களும் ஒரு நல்ல நிலையில் இருந்தால் பூமியில் ஆன்மீக ரீதியாக உயர்வதற்கு அவங்க ரெண்டு பேரும் ஒருவர் ஒருவர் உதவிக்குவாங்க. தங்களுடைய உண்மையான நம்பிக்கையும் நட்பையும் உருவாக்கி கொள்ள முடியும். ஏன்னா அவங்க ஆவிகள் ஒருவருக்கு ஒருவர் அடையாளம் கண்டு கொள்கிறாங்க. இது உடலுக்கு அப்பாற்பட்ட விஷயம். இந்த இரண்டு ஆவிகளுடைய சந்திப்பு வந்து தாங்கள் இருவரும் ஒன்று என்ற உண்மையை அவர்கள் அப்போது அறிந்து கொள்கின்றார்கள். சிலருடைய விஷயங்களில் அந்த இரு ஆன்மாக்களில் ஒரு ஒருவரோ அல்லது இருவரும் கீழ்நிலையில் இருந்தால் அவங்களுக்கு இடையான உறவு நல்லதாக இருக்காது. அதாவது ரெண்டு பேரும் நல்ல நிலையில் இருந்தாங்கன்னா அந்த ரெண்டு பேருடைய பிணைப்பு நட்பு வந்து ரொம்ப நல்லா இருக்கும். ஒருவேளை ரெண்டு பேரும் கீழ்த்தளத்தில் இருந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த வந்து அவங்களுடைய நட்பு நல்ல விதமாக இருக்காது, வளர்ச்சியாகவும் இருக்காதுன்றாங்க. வழக்கமாக ஒரு ஆன்மா புவி உலகிலையும் மறுபிறவி எடுக்கிறாரு, இன்னொருவர் ஆவி உலகத்தில் இருந்துட்டு புவி உலகில் உள்ள தன்னுடைய ஜோடியை வந்து வழிநடத்துகிறாருன்னு வச்சுக்கோங்க. ஒரு நபர் வந்து என்ன பண்ணுறாருன்னா உங்களுடைய ஜோடி ஆன்மா தானே அப்படிங்கிறத தன்னிச்சையாக எழுதல் மூலமாக மட்டுமே உங்களால் தெரிந்து கொள்ள முடியும். இது ரொம்ப அரிதாக தான் நிகழுது.
எப்படி நீங்கள் அதை ஜோடி ஆன்மான்னு தெரிஞ்சுக்க முடியும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தன்னிச்சையாக எழுதல் மூலமாக மட்டும்தான் அந்த மாதிரி தெரிஞ்சுக்க முடியும். அவர் வந்து ஆன்ம உலகில் ஆவி உலகத்தில் இருக்கார், நீங்கள் வந்து புவியில் இருக்கிறீங்க அப்படின்னா உங்களுடைய ஜோடி ஆன்மாவை அப்படி தான் தெரிஞ்சுக்க முடியும். ஆன்மீக ரீதியாக அவர் வந்து கீழ் நோக்கி போயிட்டுருக்காருன்னு வச்சுக்கோங்க, அந்த ஆன்மாவை வந்து உங்களிடம் உதவும்படி சொல்ல முடியும். சேர்ந்து இணக்கமாக எப்படி வாழ்கிறது அப்படின்னு உங்களுக்கு கற்றுக் கொடுக்கறதுக்காக தான் கடவுள் ஒவ்வொரு ஆன்மாவையும் இரண்டாக பிரிச்சிருக்காரு. இப்போ உங்களுடைய முன்னேற்றமும் ஜோடி ஆன்மாவோட முன்னேற்றமும் இருவரின் பொறுப்பு அப்படின்னு சொல்கிறாங்க. ஒன்று சேர்ந்திருக்கும் பொழுது இரண்டு ஆன்மாக்களால் ஏராளமானவற்றை நம்மளால் வந்து சாதிக்க முடியும். அவங்க வந்து கீழ்மட்டத்துக்கு செல்லும்பொழுது பார்த்திங்கன்னா இருவரும் ஆன்மீக ரீதியாக துன்புறு துன்பம் அடைகிறாங்க. ஏன்னா ஏழாவது தளத்தினுடைய ஒன்பதாவது நிலையை நீங்கள் போய் அடைஞ்சிட்டீங்க, நீங்கள் உங்கள் ஜோடி ஆன்மாவோடு ஒன்றிணைந்து ஒரே ஆன்மாவாக ஆகணும் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். அப்போ தான் அடுத்த பிரபஞ்சமான நான்காவது பிரபஞ்சத்துக்கு முன்னேற முடியும். அப்போ தான் உங்களுக்கு அதற்கான அனுமதியே கொடுக்கப்படுதுன்னு சொல்கிறாங்க. அப்போ வந்து நீங்கள் மட்டும்தான் ஏழாவது தளத்தினுடைய ஒன்பதாவது நிலைக்கு போயிருக்கிறீங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன். நீங்கள் வந்து உங்களுடைய ஜோடி ஆன்மா அந்த இடத்துக்கு வர்ற வரைக்கும் காத்திருக்கணும். அது எத்தனை பிறவிகள் தேவைப்பட்டாலும் நீங்கள் அதுக்காக காத்து தான் இருக்கணும், வேறு வழியே இல்லை. இது வந்து நீங்கள் நியாயமற்றதாகவும் இல்லை கடுமையானதாகவும் நினைக்கலாம். ஆனால் உண்மையிலேயே உங்களுடைய ஆன்மீக ரீதியான முன்னேற்றத்தை காக்கிறதுக்காகவும் இது மாதிரி வடிவமைக்கப்பட்டுள்ளது அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன ஆனாலும் உங்களுடைய பிரார்த்தனை செய்வதற்கும் உங்களை ஆன்மீக ரீதியாக உயர்த்துறதுக்காகவும் தன்னால் ஆன எல்லாவற்றையுமே செய்வதற்கு உங்களுக்கு எப்போதும் ஒருவர் இருப்பார் அப்படின்னு புரிஞ்சுக்கோங்க அப்படின்னு சொல்கிறாங்க. பொறுப்பு, இணக்கம், தன்னலமின்மை இது எல்லாமே உங்களுக்கு கற்றுக் கொடுக்கப்படும். அப்போது நம்ம பூமியில் இருக்கிறப்பயே இந்த ஜோடி ஆன்மா ரெண்டு பேரும் நல்ல நிலையில் இருந்தாங்க அப்படின்னா ஒருத்தர் ஒருத்தர் உதவி கொண்டு அவங்க நல்ல முன்னேற்றத்தை பெறுவாங்க. ஒருவேளை ஒருத்தர் ஆவி உலகத்தில் இருக்கார், இங்கே இருக்கிறவர் வந்து கீழ்த்தலங்களுக்கு போகிறதுக்கான வேலைகளை செஞ்சிட்டு இருந்தார் அப்படின்னா அப்போ வேறு வழியே இல்லை. அப்போ வந்து அவர் இந்த ஜோடி ஆன்மா அவர் வந்து சரியாக வழி நடத்துவதற்கான முயற்சிகளை எல்லாம் பண்ணுவோம். ஆனால் இவர் ஆள் மனசு முற்றிலுமாக உறங்கிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன், வேறு ஆட்கள் மூலியமாக நம்ம நேற்று சொன்னோம்ல அந்த மாதிரி வேறு ஆட்கள் மூலியமாகவோ வேறு ஏதாவது ஒரு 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 விஷயத்தின் மூலியமாக அந்த ஆழ்மனதை விழித்தெழுவோ இல்லை அவருக்கு வந்து அந்த நல்ல பதிவுகளை கொடுக்க முயற்சி பண்ணும். அதையும் தாண்டி அவர் வந்து ஐந்தாவது தளத்தையோ இல்லை நாலாவது தளத்தையோ அடைகிறாருன்னு வச்சுக்கோங்க. இப்போ இந்த ஜோடி ஆன்மா வந்து ஏழாவது தளத்தினுடைய ஒன்பதாவது நிலையில் இருந்தால் அது வரையும் அடுத்த நிலை அதோட முடியுது இல்லையா, அடுத்து பத்தாவது நிலைனா அடுத்த இதுக்கு போகுது இல்லையா. அப்போது அந்த நிலையில் இருக்கிறப்ப இந்த ஆன்மா ஐந்தாவது தளத்தில் தான் இருக்குதுன்னு வச்சுக்கோங்க, வேறு வழியே இல்லை. அது இன்னும் பல பிறவி எடுத்து அது எத்தனை பிறவி எடுத்து திரும்ப அந்த நிலை உயர்ந்த நிலை வருதோ அது வரையும் காத்து தான் இருக்கணும், வேறு வழியே இல்லைங்க. அப்படி தான் அவங்க சொல்லியிருக்காங்க. சரி, அடுத்த கேள்வி, ஆவி உலகில் நீங்கள் விஸ்பி மற்றும் ரத்து அப்படிங்கிற அழைக்கிறீங்களா இல்லை உங்களுக்கு அங்கே வேறு ஏதாவது பேர் இருக்கா அப்படின்னு கேட்டிருக்காங்க. அப்போ ஒவ்வொரு ஆன்மாவும் ரெண்டாக பிரிவதற்கு முன்பாக அவங்களுக்கு ஒரு சிறப்பு பெயர் கொடுக்கப்படுதாமா.
அதுக்கு பேர் வந்து என்ன சொல்கிறாங்க, ஆன்ம பெயர் அப்படின்னு சொல்கிறாங்க. இரட்டை ஆன்மாக்கள் தங்களுடைய ஆன்ம பெயரை பகிர்ந்துக்கிறாங்க. ஒரு ஆன்மா எப்படி இரண்டாக பிரியுதோ அதே போல் ஆன்ம பெயரும் இருவராலும் பகிர்ந்து கொள்ளப்படுகிறது. எப்படி வந்து இப்போ ஒரு ஜோடி ஆன்மா சொன்னோம் இல்லையா, அதான் இரட்டை ஆன்மான்னு சொல்கிறோம்ல, அந்த ஆன்மா எப்படி ரெண்டாக பிரிஞ்சுதோ அதே மாதிரி அவங்களுடைய ஆன்ம பெயரும் ரெண்டாக பிரிச்சுக்கிறாங்க. இந்த பெயர் உங்களுடைய வாழ்நாள் முழுவதுமே நீடிக்குது. புவி உலகில் கடைசியாக நீங்கள் எந்த பெயரில் அழைக்கப்பட்டீங்களோ ஆவி, அதாவது ஆன்ம பெயரால், அந்த ஆவி உலகத்திலும் அதே பெயரில் தான் நீங்கள் அழைக்கப்படுறீங்க. நீங்கள் செய்கின்ற செயல்கள் அனைத்தும் உங்களுடைய ஆன்ம பெயரின் கீழே ஆகாய பதிவேடு அப்படின்னு ஒன்று இருக்குதாமா, அதில் பதிவு செஞ்சு வச்சுருவாங்களாம். நீங்கள் பூமியில் இருக்கிறப்ப உங்கள் ஆன்ம பெயர் உங்களுக்கு தெரியாது. இங்கே என்ன ஒரு விஷயம், நம்ம பூமியில் இருக்கிறப்ப நம்மளுடைய ஆன்ம பெயர் என்னங்கிறது நமக்கு தெரியாது. நீங்கள் மீண்டும் ஆவி உலகத்துக்கு திரும்பி வந்த பிறகு தான் உங்களுடைய ஆன்ம பெயர் உங்களுக்கு தெரிய வரும் அப்படின்னு அவங்க சொல்லியிருக்காங்க. சரிங்களா? இதோட அவங்க அதாவது நமக்கு பூமியிலையும் சரியாக ஆன்ம பெயர்னு ஒன்று இருக்கும். நம்மளுடைய ஜோடி ஆன்மாவும் நாமளும் அந்த ஆன்ம பெயரை பகிர்ந்து எடுத்துகிட்டு இருப்போம். ஆனால் அந்த பெயர் நமக்கு இங்கே தெரியாது. நம்ம ஆவி உலகத்துக்கு போகிறப்ப தான் நம்மளுடைய ஆன்ம பெயர் என்னங்கிறது நமக்கு தெரியும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்ததாக ஆகாய பதிவேடு அப்படின்னா என்ன? ஆகாய பதிவேடு அப்படிங்கிறது ஒரு நினைவுகள் அரங்கம் அப்படின்னும், எப்படி நூல்கள் அரங்கம்னு சொல்கிறாங்க. ஒவ்வொரு தளத்திலையும் ஒரு நூலரங்கம் இருக்குதாமா. ஒவ்வொரு ஆன்மாவும் பூமியில் வாழ்ந்த வாழ்க்கையை பற்றியும் அவங்களுடைய விவரங்கள் பற்றியும் இந்த நூலரங்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு நூலில் பதிவு செஞ்சு வச்சுருப்பாங்களாம். நீங்கள் செய்கின்ற ஒவ்வொரு நல்ல காரியமும் மோசமான காரியமும் அந்த நூலில் உள்ள ஆன்ம பெயர், உங்களுடைய ஆன்ம பெயரின் கீழே அது பதிவாயிட்டே இருக்கும். ஒரு ஆன்மா எந்த தளத்தை சேர்ந்திருக்கிறாரோ அந்த தளத்தில் அந்த ஆன்மாவை பற்றிய தகவல்கள் பதிவுகள் இருக்கும். ஒரு ஆன்மா முன்னேறி உயர்ந்த தளத்திற்கு போனாலும் சரி, அல்லது அவரை பற்றிய தகவல் பதிவுகளும் அந்த தளத்தில் அவரை பின்தொடர்ந்தே போகும் அப்படின்னு சொல்கிறாங்க. பூமியில் நீங்கள் எடுத்த அத்துணை பிறவிகளுடைய பற்றிய நினைவுகளும் இந்த ஆகாய பதிவேடுகளில் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. எப்படிங்க இது இருக்கும் அப்படின்னா, ஆழமான க க கனவற்ற ஒரு உறக்கத்தில் நம்ம இருக்கிறப்ப அவங்களுடைய ஆழ்மனங்கள் இந்த ஆகாய பதிவேடுகளில் பதிவுகளை ஏற்படுத்துது. புவி உலக ஆன்மா ஒருத்தர் ஆழ்மனம் செயலிருக்கிறப்ப அந்த நபரின் வழிகாட்டும் ஆன்மா தொடர்ந்து அந்த பதிவேடுகளில் பதிவுகளை ஏற்படுத்துகிறார் அப்படின்னும், எந்த ஒரு ஆன்மாவாலும் இன்னொரு ஆன்மாவுடைய பதிவுகளை நம்மளால் படிக்க முடியாது, சில அரிய சந்தர்ப்பங்களில் தான் இந்த மாதிரி நிகழுது அப்படின்னு சொல்கிறாங்க. ஆன்மீக ரீதியாக முன்னேறுவதற்காகவும் அவருக்கு உதவி செய்கிறதுக்காகவும் மட்டும் உங்களுடைய தளத்தினுடைய பேரான்மா அனுமதியை பெற்ற பிறகு அந்த ஆன்மாவின் பதிவுகளை உங்களால் படிக்க முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஒரு ஆன்மா அடுத்த பிரபஞ்சத்திற்கு முன்னேறி செல்லும் போதும் அவரை பற்றிய பதிவேடுகளும் அவரோடு செல்லுது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்போ நம்ம என்ன விஷயங்களை இன்றைக்கி பார்த்துருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இரட்டை ஆன்மாக்கள்னா என்ன, அப்போ நம்மளுடைய ஜோடி ஆன்மான்னு ஒன்று இருக்குது, அது நம்ம கூடயே இங்கே இருக்கலாம். ஆனால் அதை பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு தெரிய முடியும். அந்த மாதிரி ஒரு பிணைப்பு, அந்த மாதிரி ஒரு தன்மை வந்து அந்த ஆன்மாவை பார்க்குறப்ப நமக்கு தோணும். ஒருவேளை அது ஆவி உலகத்தில் இருந்து நம்மளை வழிநடத்திக்கிட்டு இருக்கவும் வாய்ப்பு இருக்குது. இங்கே இருக்கிற மற்றவங்களை நம்ம ஆன்மா துணை அப்படின்னு சொல்கிறோம் அப்படின்னா அதெல்லாம் நம்மளுடைய குழு ஆன்மாக்களாக இருக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அவங்கள தான் நமக்கு திடீர்னு பார்த்தோன்னே பிடிச்சி போகும், நம்ம அவங்க கூட பழகுவோம், அவங்க கூட இருப்போம். அதெல்லாம் என்ன காரணம்னா அவங்க குழு ஆன்மாக்கள், ஒரே நேரத்தில் நம்ம பல பிறவிகளை எடுத்திருப்போம், அந்த மாதிரி இருந்ததுனால அது குழு ஆன்மாக்களாக இருக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுமாரி ஆன்ம பெயரும் இங்கே சொல்லப்பட்டிருக்குது. நமக்கு ஒரு ஆன்ம பெயர் இருக்கும், ஆனால் அது வந்து நமக்கு புவி உலகத்தில் இருக்கிற வரைக்கும் தெரியாதுங்க. அதை நம்ம ஆவி உலகத்துக்கு போகிறப்ப தான் நம்மளுடைய பெயர் என்னன்னு தெரியும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது மாதிரி வந்து பார்த்திங்க அப்படின்னா ஆகாய பதிவேடுன்னு ஒன்று பற்றி சொல்லியிருக்காங்க. அது வந்து நம்மளுடைய ஆழ்மனம் தான் அந்த பதிவேடுகளில் நம்ம ஆன்ம பெயருக்கு கீழாக அதை பதிவு பண்ணிட்டு வந்துட்டுருக்கு அப்படிங்கிறதும் சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த விஷயங்கள்லாம் ரொம்ப சுவாரஸ்யமாக இருந்திருக்கும். நாளைக்கு இன்னொரு சுவாரஸ்யமான செய்திகளோடு உங்களை சந்திக்கின்றது வரையில் தொடர்ந்து இணைப்பில் இருங்கள். உங்கள் பிரபஞ்ச சக்தி மணிவண்ணன். நன்றி.